வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்புச் செய்திகள். அடையாள அட்டை இல்லாத வாக்காளர்களுக்கு தற்காலிக அடையாள அட்டை. பாடசாலை விடுமுறை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. இந்தியாவில் ஒருவருக்கு குரங்கு காய்ச்சல் உறுதி. யாகி புயலின் எதிரொலி ஐம்பத்தி ஒன்பது பேர் பலி. இனி விரிவான செய்திகள். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு செப்டம்பர் இருபதாம் தேதி அனைத்து பாடசாலைகளும் மூடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழு கல்வி அமைச்சுக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் கோரப்பட்டமைக்கு அமைய இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அத்துடன் செப்டம்பர் இருபதாம் தேதி பாடசாலைகள் மூடப்பட்டு செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் அன்று மீண்டும் திறக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வாக்குச்சாவடி நிலையங்களாக பயன்படுத்தப்படும் பாடசாலைகள் செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி அன்று கல்வி நடவடிக்கைகள் நிறைவடைந்ததும் கிராம அலுவலகரிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் என குறித்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வாக்களிப்பு நிலைய நடவடிக்கைகளுக்கு தேவையான மேசைகள், கதிரைகள் உள்ளிட்ட வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்குமாறு அனைத்து வலய கல்வி பணிப்பாளர்கள் மற்றும் அதிபர்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடத்திற்கான தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையை இலக்காக கொண்ட அனைத்து மேலதிக வகுப்புகள், விரிவுரைகள் அல்லது பயிற்சி பட்டறைகள் அனைத்தும் செப்டம்பர் பதினொன்று நள்ளிரவு முதல் நிறுத்தப்பட வேண்டும் என பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. இது தொடர்பில் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ள பரீட்சைகள் திணைக்களம் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளது. அத்துடன் புலமை பரீட்சைக்கான ஊக்கத்தினை அடிப்படையிலான வினாக்கள் அடங்கிய வினாபத்திரங்களை அச்சிடுவதற்கும் வெளியிடுவதற்கும் தடை விதித்துள்ளது. பரீட்சை வினாபத்திரத்தில் உள்ள வினாக்களை தருவதாகவோ அல்லது அதற்கு சமமான வினாக்களை வழங்குவதாகவோ சுவரொட்டிகள், பதாகைகள், கையேடுகள் மூலம் வெளிப்படுத்தவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் அவற்றை சமூக வலைதளங்களில் பதிவேற்றம் செய்வதற்கும் பகிர்வதற்கும் முற்றாக தடை விதிக்கப்பட்டுள்ளதாக அறிவித்தலில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய விசேட தினமாக கருதி எதிர்வரும் பதினாலாம் தேதி சனிக்கிழமை வாக்காளர் அட்டைகள் விநியோகிக்கப்படும் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கொழும்பில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க இதனை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்காளர் அட்டை விநியோக பணிகள் தற்போது இடம்பெற்று வருகின்றன. வாக்காளர் அட்டைகள் எதிர்வரும் பதினாலாம் தேதி அல்லது அதற்கு முன் வீடுகளுக்கு விநியோகிக்கப்படும் என தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பதற்கு செல்லுபடியாகும் அடையாள அட்டை இல்லாத வாக்காளர்கள் தற்காலிக வாக்காளர் அடையாள அட்டையை பெற்றுக்கொள்ள முடியும் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அந்த வகையில் தற்காலிக வாக்காளர் அடையாள அட்டையை மாவட்ட தேர்தல் செயலகத்தில் பெற்றுக்கொள்ள முடியும் என அந்த ஆணைக்குழு அறிவித்துள்ளது. கிராம உத்தியோகத்தர் அல்லது பெருந்தோட்ட முகாமையாளர் ஊடாக இதற்கான விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க வேண்டும் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள்.
யாகி புயல் காரணமாக வியட்நாமில் ஏற்பட்ட மண் சரிவு மற்றும் வெள்ள அனர்த்தத்தில் சிக்குண்டு இதுவரை ஐம்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்தனர். சீனா மற்றும் பிலிப்பைன்ஸில் பாரிய அழிவுகளை ஏற்படுத்திய யாகி புயலானது வியட்நாமின் வடகிழக்கு பகுதியை கடந்துள்ளது. இதன்படி இந்த ஆண்டு ஆசியாவில் ஏற்பட்ட மிகவும் சக்தி வாய்ந்த புயலாக இது கருதப்படுகிறது. மீட்புப் பணிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் மண் சரிவுக்கு உள்ளான பகுதிகளில் வீதிகள் தொடர்ந்து மூடப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்தியாவில் ஒருவருக்கு குரங்கு காய்ச்சல் தொற்று உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. வெளிநாடு சென்று நாடு திரும்பிய நபருக்கு குரங்கு காய்ச்சல் அறிகுறி காணப்பட்டதை அடுத்து அவர் தனிமைப்படுத்தப்பட்டார். இந்த நிலையில் அவருக்கு மேற்கொள்ளப்பட்ட பரிசோதனைகளின் அடிப்படையில் குரங்கு காய்ச்சல் இருப்பது உறுதியாகியுள்ளது. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.